நான்கு வயதில் தன்னுடைய புட்டபர்த்தி வீட்டை விட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்கிறார். அங்கேயே இருக்கிறார். அவரை வந்து பார்க்க வருபவர்களுக்கு சிவலிங்கம், விபூதி, கல்கண்டு, கைக்கடிகாரங்களை எல்லாம் கொடுக்கிறார். அவரை பார்ப்பவர்களுடைய மன சஞ்சலம், மனக்கவலை நீங்குகிறது. அவர் யாரை தொட்டாலும் நோயுற்றவர்கள் நோயிலிருந்து மீள்கிறார்கள். அதனால் லட்சக்கணக்கான மக்கள் புட்டபர்த்தியை நோக்கி வருகிறார்கள். அவருக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து விடுகிறார்கள். அவர் புட்டபர்த்தியிலே பிரசாந்திங்கிற ஒரு ஆசிரமத்தை ஏற்படுத்துகிறார். அங்கே அவர் கல்வி மையங்கள், சமூக சேவை, மருத்துவ மையங்கள் ஏற்படுத்துகிறார். இன்றைக்கு புட்டபர்த்தியில் இருக்கும் சத்யசாய் பாபா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் உலக மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் முக்கிய இடம் வகிக்கிறது. அங்கே ஒரு பெரிய யூனிவர்சிட்டியும் இருக்கிறது. அவர் சென்னை மும்பையில் சத்தியம்ங்கிற ஒரு கோவிலையும், ஹைதராபாத்தில் சிவம்ங்கிற கோவிலையும், சென்னையில் சுந்தரம்ங்கிற கோவிலையும் ஏற்படுத்துகிறார். சத்தியம், சிவம், சுந்தரம். இவர்களுடைய முக்கியமான நோக்கம் எல்லோரையும் நேசி எல்லோருக்கும் உதவு, லவ் ஆல் சர்வ் ஆல் என்பது இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது.